பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஏசப்பா உமக்கு சித்தம் இருக்கா ஆண்டவரே, இந்த காரியத்துல நான் செய்யற காரியம் சரிதானா, ஆண்டவருடைய சித்தம் இல்லாம நான் செய்கிறேனா என்று சொல்லி பல நேரங்கள்ல நாம் எல்லாரும் கேள்வி கேட்பது உண்டு. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அப்படித்தான் ஒரு குஷ்டரோகியும் கேட்டார் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று சொல்லி சொன்னார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் எட்டாவது அதிகாரத்துல இரண்டாவது வசனம். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவர் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அவரால் மட்டும்தான் சுத்தமாக்க முடியும் என்று சொல்லி அவருக்கு தெரிந்ததினாலே அந்த விசுவாசத்தோடு தன்னை முழுமையுமாக ஒப்பு கொடுத்து இந்த வார்த்தை சொல்கிறார், என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்றான். அப்ப ஆண்டவரை முழுசா அங்க நம்பிட்டாரு. நம்மளும் அது போலத்தான் கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, பல நேரங்கள்ல நமக்கு என்ன செய்வதென்றே தெரியாது, அங்கலாய்த்து கொண்டு இருப்போம். இந்த வேலை சரிதானா, நான் போகிற பாதை சரிதானா, ஆண்டவர் என்னை சரியாக வழி நடத்துகிறாரா என்று சொல்லி நீங்க அங்கலாய்க்கின்ற பொழுது ஒரு நிமிடம் அமைதியா உட்கார்ந்து, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் காரியத்தை வாய்க்க செய்யுங்க, உமக்கு சித்தமானால் இந்த காரியம் நடைபெறட்டும் என்று சொல்லி அவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து பாருங்களேன். அந்த காரியம் அவருக்கு சித்தமானால் அது கட்டாயம் அந்த காரியம் நடைபெறும். ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நான் என்னுடைய மகள் கல்லூரி படிப்பிலே சேர்க்கின்ற பொழுது மிகுந்த கஷ்டத்தோடு கூட அங்கலாய்த்துக் கொண்டு இருந்தோம். அப்பொழுது நாங்கள் ஆண்டவர்கிட்ட வேண்டினது அதுதான், ஆண்டவர் உமக்கு சித்தமானால் இந்த கல்லூரியில எங்களுக்கு இடம் கிடைக்கட்டும், நீர் வழிநடத்துங்க ஏசப்பா என்று சொல்லி சொன்னோம். நாங்கள் எதிர்பார்க்காத வேளையில, அறியாத சூழ்நிலையில ஆண்டவர் அங்க மகிமையாய் வெளிப்பட்டு அந்த இடத்துல கல்லூரியில படிப்பதற்கான வாய்ப்பை என்னுடைய மகளுக்கு அருளினார் தேவன். நாங்கள் சொன்ன வார்த்தை அதுதான், உமக்கு சித்தமானால் இந்த இடம் எங்களுக்கு கிடைக்கட்டும்ப்பா, உமக்கு சித்தம் இல்லைன்னா இந்த இடத்துல நாங்க இல்லைன்னு சொல்லி நாங்க நினைத்துக்கிறோம் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து பாருங்களேன். நம்மளா போய் எல்லா காரியத்திலையும் தேவையில்லாம போய் விழுவதை காட்டிலும், கீழே விழுவதை காட்டிலும் ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவர் உமக்கு சித்தமானால் இந்த காரியம் உமக்கு சித்தமானால் நடக்கட்டும் ஏசப்பா என்று சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாருங்க, அந்த காரியம் நடக்கும். குஷ்டரோகி அதுதான் செஞ்சாரு. நம்மளும் அது போல உம்மால் ஆகும் ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் அந்த காரியத்தை நடப்பீங்க, உமக்கு சித்தமானால் எனக்கு அந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க, உமக்கு சித்தமானால் அனைத்து காரியங்களையும் நடத்தி தாங்க என்று சொல்லி அவர் கரத்துல ஒப்பு கொடுங்க. மகிமையான காரியங்களை நீங்கள் காண்பீர்கள். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே ஏசப்பா, ஆண்டவரே.
நாங்கள் பல வேளைகளில் ஆண்டவர் உமக்கு சித்தமானால் இந்த காரியம் நடக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் ஒப்பு கொடுத்து பல காரியங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம் அப்பா. அந்த காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு வெற்றி தரப்பட்டதப்பா. ஆமாண்டவரே, எங்களுடைய சுய யோசனையின்படி நாங்கள் செல்லாமல், எங்களுடைய சுய யோசனையின்படி நாங்கள் எந்த காரியத்திலும் ஈடுபடாமல், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் இந்த காரியம் நடக்கட்டும், உமக்கு சித்தமானால் எங்களுக்கு ஒரு விடுதலை தாங்க, உமக்கு சித்தமானால் இந்த காரியத்தை நீங்க ஒப்புக் கொடுங்க என்று சொல்லி நாங்க பல வேளையில் நாங்கள் சொல்கின்ற வேளையில உமக்கு சித்தமானபடி நடக்கட்டும் என்று சொல்லி நாங்க உம்முடைய கரத்துல நாங்க எங்களை ஒப்புக் கொடுக்கின்ற வேளையில அந்த காரியத்தை நீங்க நேர்த்தியாய் செய்து முடிக்கிறீங்கப்பா. எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகும் சொன்னீங்க ஏசப்பா. உங்ககிட்ட நாங்க கேட்கின்ற பொழுது அந்த காரியத்துக்கு நீங்க பதிலளிக்கிற தேவனாய் இருக்கிறீர். அதை இந்த நாள்ல எங்களுக்கு உணர்த்துற தேவனுக்காக நன்றி செலுத்துகிறோம். எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக என்று சொல்லி நீங்க அந்த குஷ்டரோகியை நீங்க குணப்படுத்தியதை போல இந்த வேளையிலையும் கூட ஆண்டவரே உமக்கு சித்தமானபடி எங்களை செய்தருளும் என்று சொல்லி மன ஏக்கத்தோடு கூட மன வேண்டுதலோடு கூட இந்த வேளையில அங்கலாய்த்து கொண்டு இருக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில எனக்கு சித்தம் உண்டு, உனக்கு அந்த காரியத்தை நான் செய்வேன் என்று சொல்லி பிள்ளைகள் வேண்டுகிற காரியத்தை நீங்க செய்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படி செய்ய போறக்காக நன்றி செலுத்துகிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.